எனக்கு இவன் வந்து படம் புக் பண்ணும்போது இவனுக்காகலாம் நான் நடிக்கலை, இவங்க அப்பாவுக்காக நடித்தேன். யாரோட எதுக்காக இவரெல்லாம் ஒத்துக்கிட்டாருன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இவங்க அப்பாவுக்காக ஒத்துக்கிட்டேன். அவர் பேர் என்னன்னா கருணாநிதின்னு பேர். எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் தான், பரவாயில்ல நான் வரேன். அந்த சகோதரர் நான் வில்லன் செஞ்சுட்டேன் இதில் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி ஏதோ சொன்னார் அவர். அப்போ பேசும்போது நோ சான்ஸ் ராதாரவின்னு இப்படி சொல்லாதீயான்னு சொல்லியிருக்கேன் பல. மில்டன் கிட்ட அப்படி தான் சொன்னேன். மேடையில் உட்காந்துட்டு என்னை பெருமையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவரோட நடிப்பு நோ சான்ஸ்ன்னு சொன்னான். அதெல்லாம் சான்ஸே இல்லாமல் போயிடுச்சு. இந்த படம் ஓடுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் அப்போ நினச்சிக்கிட்டேன், அவங்கள போய் கேட்டால் அவங்க என்ன செய்ய முடியும், நம்ம நல்ல படமாக எடுக்கணும். பட் இந்த படம் நல்லா இருக்கும்னு ஏன் சொல்கிறேன், நானும் படம்லாம் பார்க்கல. ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னால், தண்ணி பஞ்சம் நம்ம ஊரில் ஹெவியாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதை வச்சு கதை பண்ணியிருக்காங்கன்னும் போது டெஃபினட்டாக இந்த வெற்றி வந்து தண்ணியில் எழுதிய வார்த்தை மாதிரி இருக்கக்கூடாது, கல்வெட்டாக இருக்க வேண்டும் இந்த படம். இந்த படம் நம்ம ஊருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு கல்வெட்டாக நிச்சயமாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த படம் எடுத்து எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னா 4 வருஷம் ஆச்சு இல்லை? அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத. 12-13 வருஷம் கழித்து ரிலீஸ் ஆன படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. 12-13க்கே அப்படின்னா நீ 4 தானடா ஆகுது. இப்போ ஜனங்களுக்கு அதான் டேஸ்ட் போல இருக்கு. இப்போ பழைய படமாக கொண்டாந்து விடணும், அப்போ நல்ல படம் எடுத்துகிட்டு போகணுன்னு அர்த்தம். இப்போ எடுக்க மாட்டோம்னு அர்த்தம்.
வர்ணன் பற்றி சொல்லணும்னா, ரியல் லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் வச்சு எந்த ஒரு தேவையில்லாத ட்ராமாவும் இல்லாமல் ஜெயவேல் முருகன் சார் வந்து ரொம்ப அழகாக அந்த ஃபிலிம் எடுத்திருக்காரு. அண்ட் இந்த மாதிரி யதார்த்தமான கதையுள்ள படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி சார். தண்ணி எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனால் தெரிஞ்சுக்காத மாதிரியே நம்ம நடந்துக்கிறோம். பட் வர்ணன் மூலியமாக நமக்கு தண்ணியோட இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக தெரிய வரும். அண்ட் எந்த ஒரு ட்ராகும் இல்லாமல் ரொம்ப என்டர்டெய்னிங்காக வந்து சார் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி ஒரு டீமோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ஒன்றே ஒன்று தான் கற்றுக்கிட்டேன், never to give up. Because இவ்வளோ வருஷம் ஆயும் I don't think anyone ever gave up. And அதனால தான் இங்கே வந்து இருக்கோம்.
இயக்குனரோட அப்பா வந்து அன்பன் என்கிட்ட கூப்பிட்டு போய் நிப்பாட்டுறான். நாங்கள் பவுண்டெல்லாம் கொடுத்தோம். பார்த்துட்டு கதை நல்லா இருக்குது தம்பி, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். சரி ஓகே, இன்னைக்கு நமக்கு ஒரு விடிவு காலம் வந்துடும் அப்படின்னு.
வந்த பதில் என்னன்னா, பசங்க கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்காங்க, கொஞ்சம் முடிச்சுட்டு வர சொல்லுங்க, நம்ம அதுக்கப்புறம் உதவி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. என்னடா நம்மளை சின்ன பசங்கன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம ப்ராப்பராக, ஏன்னா MBA media படிச்சிருக்கோம், நம்ம அதுபடி புக்கு படி பண்ணிட்டு வந்திருக்கோமே, பவுண்டெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம், ப்ரீ ப்ரொடக்ஷன் கரெக்டாக பண்ணியிருக்கோம், இப்படி நம்மளை சொல்லிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம். சரி, பெரியவங்க என்னதான் இருந்தாலும் சொல்கிறாங்க, அதுபடி நம்ம முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படத்தை முடிச்சுட்டு வந்தோம். ஆனால் அப்போதான் புரிஞ்சிச்சு அண்ணன் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு. நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம்னு நான் நினச்சது ஒரு பெரிய மலை ஏறிட்டோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் திருவண்ணாமலையில் ஒரு 14 கிலோமீட்டர் கிரிவலம் தான் வந்திருக்கோம், மலையெல்லாம் ஏறவே ஆரம்பிக்கல. அப்போ மலை உச்சியில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறப்போ கேட்டுக்கிறது கரெக்டு தானே. அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, அங்கே நின்றுட்டு இருந்தோம், இன்னைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
என் சன்னை கேட்டு வரும்போது நான் சொன்னதும் அதுதான். ரெண்டு ஃபேக்டர் எனக்கு தெரியும், ப்ரொடக்ஷனோட சங்கடங்கள், அதை ரிலீஸ் பண்ணுறதோட பிரச்சனைகள், லிட்ரலாக வாழ்ந்து அனுபவித்து பார்த்தவன். ஸோ இவங்க வரும்போது நான் சொன்னேன், ஏன் நல்லா அப்படியே நீங்கள் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களே, அப்படியே பண்ணுங்களேன், இப்போ எதுக்கு ப்ரொடக்ஷன்லாம் அப்படின்னு. இல்லை இல்லை சார், நாங்கள் எடுத்துருவோம் சார், எடுத்துருவோம் சார்னாங்க. எனக்கு ஆனால் எவ்வளோ அவஸ்தைப்பட போகிறாங்களோன்னு என் மைண்டுக்குள்ளே போயிட்டு இருந்தது. பட் இவென்ச்சுவலாக அவங்க எடுத்தாங்க. இன்றைக்கி நம்ம அவங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, அவங்க எடுத்துக்கிட்டது வந்து தண்ணி பிரச்சனை, வாட்டர் can. அது 10 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது, இன்னும் 50 வருஷத்துக்கும் இருக்க போகுது. So it is not an outdated script. So any day it look very related. Climax fight பார்க்கும்போது, டே எப்படா போனீங்க அந்த வாட்டர் டேங்க் மேலே அப்படின்னு இவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, சங்கர் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் அது உண்மையில் ஒரு முரட்டுத்தனமான ஒரு சீக்வன்ஸ், முரட்டுத்தனமான ஃபைட்டு. எல்லாம் சின்ன பசங்க, ஆனால் தைரியமாக யாருக்கும் எந்த காயமும் இல்லாமல் எடுத்த திலீப்புக்கு பாராட்டுக்கள். So good of you. ஏன்னா அது நம்ம பார்க்கும்போதே தெரியும், அது அவ்வளோ ஹைட் முதல்ல ஏறுறதுக்கு நம்மளை தலை சுற்றும்.
ஆக்சுவலாக இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். எனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் நான் 2 படம் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த 2 படம் பண்ணுறதுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்தது இந்த படம் தான்.
ஏன்னா நிறைய இளம் கலைஞர்கள், புது கலைஞர்கள் நிறைய பேர் நீங்கள் அப்கமிங் இந்த படத்தில் இருக்காங்க. ஹரிப்ரியா, Gabriella, துஷ்யந்த் அண்ட் ஜெயோட பிரதர் தேவா சார் ஃபேமிலியும் இங்கே இருக்காங்க. ஸோ இவங்களோட திறமையெல்லாம் தேட்டரில் பார்க்கணும் அப்படின்றதுக்கு அது வெளியே வந்தால் தான், அந்த படம் வெளியே வந்தால் தான் தெரியுமே தவிர, நம்ம நடிச்சிருவோம், நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும், மக்கள் பார்த்துட்டு அங்கீகாரம் கொடுத்து அடுத்தடுத்து நம்ம பயணம் பெரிய அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்துக்கு. அவங்க எல்லாருக்குமே நன்றி.
டைரக்டர் சார் இந்த படத்தை வந்து 8 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சாங் நான் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அதோட ஒவ்வொரு வலியும் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இங்கே இருக்கவங்க எல்லாம் டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும் சரி, வேலை செய்கிறவங்களாகட்டும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ, நான் அவரை அப்போதுலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்துட்டே இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்துக்கு வெளியில் கொண்டு வந்திருக்காரு.
கிளைமேக்ஸ் ஃபைட் பார்த்தீங்க எல்லாரும். அது ஒரு பெரிய வாட்டர் டேங்க், 100+ ஃபீட்டு.
ஸோ அங்கே வந்துட்டு ஃபைட் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் பார்க்குறேன் கீழேருந்து மேலே, ஓஹோ இதுவா அப்படின்ட்டு. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் மேலே போயிட்டு ஒரு 120 ஃபீட் கிரேன் ஒன்று வர வச்சுருந்தாரு. அதோட ஆர்ம் ஃபுல் எக்ஸ்டென்ஷனில் இருக்குது, 120 அடி, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஓ, கிரேன் வந்து கீழே இருக்க பொருள்லாம் மேலே ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறமா மாஸ்டர் வந்து ஃபைட் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த WWEல கோல்டு பர்க்னு ஒருத்தர் இருப்பார், இந்த காலர் போன் வச்சு தூக்குவார் வந்து இடிச்சு. அந்த மாதிரி ஒன்று சொன்னார், ரெண்டு பேரும் தொங்குவீங்க, அங்கேருந்து ஒரு ஃபால் எடுக்க போகிறோன்னு. என்னது ஃபாலா அப்படின்னு ஒரு ஷாக்கு தான் இருந்துச்சு. ஆனால் அது எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு எங்களால், unforeseen circumstances. But end of the day செம சப்போர்ட்டிவாக அந்த ஃபைட்டை பண்ணி கொடுத்தாரு மாஸ்டர். ரொம்ப ப்ரொடெக்டிவாக டீமோட ரோப்பு எல்லாமே பக்காவாக பண்ணிட்டார்.
எனக்கு கேபி சார் ரொம்ப பிடிக்கும். கேபி சாரோட ஒர்க் பண்ண வாய்ப்பு இல்லை, பட் அவரோட சிஷ்யனோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் யுவன் சார், நான் பயங்கர யுவன் சார் ஃபேன். ஸோ அவர் வந்து என்னோட சாங் பாடியிருக்காருன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் போபோ சார் வந்து ஆக்சுவலி வந்து 90s கிட்ஸோட பெரிய ஹிட் ஒரு ஆல்பம் ஹிட் கொடுத்தவர் அவர். ஸோ அவர் இந்த மூவியில் மியூசிக் பண்ணுறாரு. அந்த டியூன்ஸ்க்கு நான் டான்ஸ் ஆடுன்றது எல்லாமே வந்து பெரிய பெரிய மேனிஃபெஸ்டேஷன்.
எனக்கு இந்த பெரிய படம் சின்ன படம் இந்த கான்செப்ட் எனக்கு தெரியாது. ஓடுற படம் ஓடாத படம் தான் இருக்குது. ஏன்னா நல்ல கதை அப்படின்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சேரன்ராஜ் சார் பண்ணியிருக்காரு. ரவி அங்கிள் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்தில் வில்லன். ஸோ அவ்வளோ சீனியர் ஆக்டர், புது பையன் இவன் என்ன பண்ணிட்டு போகிறான் அப்படிலாம் யோசிக்காமல் கதை நல்லா இருந்தால் பண்ணுறாங்க. So thank you Radha Ravi uncle for supporting my தம்பி. கண்டிப்பாக இந்த படம் தேட்டரில் பாருங்கள்.
இதில் ப்ரொமோ சாங் ஆசம் ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு கொரியோ பண்ணியிருந்தோம். அதில் வந்து துஷாந்தும் கேப்லாவும் சூப்பராக ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. துஷாந்த் வந்து இந்த சாங்கை ப்ரொமோ சாங்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஷாக் இருந்தது, என்னது ஜெயபிரகாஷோட சன்னா அப்படின்னா எல்லாருமே அந்த ஒரு வியப்பில் இருந்தாங்க. ஸோ அதை க்யூட்டாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி அவர் பண்ணது நான் சொல்கிறது வேண்டியதில்லை, சாங் பேசும் நம்ம பேசுகிறதோட.
எல்லாமே வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு புது ஸ்பேஸில் இருந்தது. அண்ட் ஆஹா தமிழ் எப்போவுமே வந்து எமர்ஜிங் டேலண்ட்ஸோட தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். I think தமிழ்நாட்டுக்கு, தமிழ் சினிமாவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு சொன்னோன்னே அது வந்து ஒரு தமிழ் படத்தை வளர்க்கணும்னு பேசுகிறோம், தமிழ் லேண்ட்ஸ்கேப்பை பெருசாக்கணும்னு பேசுகிறோம். பட் எந்த அளவுக்கு வந்து புது முயற்சிகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்குறோன்றது வந்து இன்றைக்கும் ஒரு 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 பெரிய விஷயமா இருக்குது. அண்ட் பெரிய படங்களுக்கு, பெரிய ஆக்டர்ஸ்க்கு உடனடியாக ஒரு ஒரு நேஷ்னல் பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து ஒரு குளோபல் அக்ளைம் கிடச்சிருது. பட் நல்ல முயற்சிகள், சின்ன விஷயமா ஆரம்பிக்கிற விஷயங்கள் எவ்வளோ பெருசாக ஆகுன்றதுக்கான நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஒரு இதில் தான் வந்து I think for this movie I really feel that Aha Tamil is going to be a great support in terms of acquiring the digital rights.
ஒரு படம், சின்ன படம், ஒரு வியாபாரம் ஆகாமல் ரிலீஸ் பண்ணுறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அதை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த இவருடைய உழைப்பு, இவருடைய கனவு, இந்த இளைஞருடைய கனவெல்லாம் இந்த வர்ற வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு நினைவாகும்னு நினைக்கிறேன். ரொம்ப அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் லீடாக ஒரு படம் பண்ணியிருக்கேன். நாங்கள் லாஸ்ட் டே ஷூட் தான் எனக்கு எப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. It was the most challenging day, 3 days or 4 days of work that we had.
Jayavel வந்து இந்த கதை பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் என்ன ஒரு 2-3 கதை சொல்லியிருக்காரு. எனக்கு என்னென்னா, இவர்கிட்ட என்ன நம்பி இவரோட முதல் படத்தில் என்ன மியூசிக் டேரக்டராக போடணும்னு நினச்சாரு. ஸோ அந்த நம்பிக்கை நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் படம் நல்லா வந்திருக்கு. சாங்ஸ் 5 சாங்ஸ் இருக்குது, எல்லாமே ஒரு ஒரு வெரைட்டியாக தான் வந்திருக்கு. அதில் ஒரு 2 சாங் நான் குறிப்பாக சொல்லணும்னா, யுவன் சார் பாடியிருக்காரு ஒரு சாங்கு, அவருக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்புறம் ஜிவி சாரும் சைந்தவி மேமும் ஒரு சாங் பாடியிருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்ல மெலடி சாங், ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு 5 நிமிஷம் ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று இருக்குது. அதில் வந்து எனக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் பண்ணேன் அந்த ஒரு சீக்வன்ஸு. ஸோ டேரக்டர் வந்து ரொம்ப டம்மால் டிம்மெல்லாம் எனக்கு வேண்டாம், கொஞ்சம் இது சீனோட கொஞ்சம் கரெக்டாக சிங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நானும் அவரும் ஒரு 3 டேஸ் ஒர்க் பண்ணோம். அந்த சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. படம் வந்து March 14. Please எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சாங்ஸ்லாம் வந்து யூடியூப்பில் அவைலபிளாக தான் இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
தண்ணீரை பற்றின ஒரு படம் இது. நார்த் மெட்ராஸில் நடக்கிற ஒரு கதைக்களம். Radha Ravi சார் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க எனக்கு படம். ஆண்டவர் வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு அவர் மதுரையிலேருந்து இங்கே தண்ணி கேன் போட வந்தவங்க. ஸோ ஜான் வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு சென்னையிலேயே பூர்வீகமாக தண்ணி கேன் போடுறவங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடக்கிற கதை தான் இது. யுவன் சாருக்கு ரொம்ப thanks. Krishna sir மூலமாக தான் யுவன் சார் அவங்க இது பண்ணோம். ரொம்ப thanks. அப்புறம் ஜிவி சார், சைந்தவி மேடம், அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க சாங்ஸு. இது ஐம்பூதம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐம்பூதங்களை பற்றின ஒரு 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 கதை தான் இது. இதில் வந்து நம்ம என்னைக்கு தண்ணியை காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சோமோ அன்னையிலேருந்தே அந்த இயற்கையோட சாபம் நம்மளை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் அந்த டேக்லைன், ஒன்லைன். தண்ணியை பற்றி இதில் சொல்லியிருக்கோம். வாட்டர், தண்ணி கேன் சென்னைக்குள்ளே நமக்குள்ளே 95 93லேருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கேனோட பிஸ்னஸ் தான் எல்லாமே இன்னைக்கு. நல்ல சுத்தமான தண்ணி எங்கேயுமே கிடைக்கல ஆக்சுவலாக, அதுதான் உண்மை. படத்தில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேவ் பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். தண்ணியால் வர பிரச்சனைகளை சொல்லியிருக்கோம். எளிய மனிதர்கள் தண்ணி கேன் போடுவாங்களே, ஸோ எல்லாருமே வேலை பார்க்குறோம், எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்டு என்னோடய லைஃப்பில் பார்த்த அது உண்மை சம்பவம் தான். ஸோ அதை வச்சு இந்த கதை நான் எழுதியிருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், தேட்டரில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீரின்றி அமையாது உலகு. Thank you, thank you.